இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தை மாதம் எப்போ வருது ammavasai அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை ammavasai. பொதுவாகவே ammavasai வந்து நம்மளுடைய மூத்தவர்களுக்கு, அதாவது காலமானவர்களுக்கு வந்து வழிபாடு செய்வோம். அதுலேயுமே தை ammavasai வழிபாடு இன்னமும் சிறப்புமிக்கதாக இருக்கு. தை ammavasai வழிபாடு செய்வதன் மூலம் பித்ருக்கள் நற்கதியை அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டுமல்லாமல் நம்மளுடைய வாழ்வில் நற்பலன்களும் பெருகும். சூரியனும் சந்திரனும் சனீஸ்வரன் வீட்டில் சஞ்சரிப்பதால தை அமாவாசையை கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியேறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் என்றால் கடமை அப்படின்றதுக்கும் ஒரு பொருள் இருக்கு. நாம் நம்மளுடைய பெற்றோர்களுக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடனை அடைத்து விட்டால் நமக்கு கடன்கள் தானாக அடையும் அப்படின்றதே நம்பிக்கை. தை ammavasai அன்று திதி கொடுக்குறவங்க திதி கொடுக்கலாம். ஒரு சில பேர் வந்துட்டு வருடத்திற்கு ஒரு முறை கொடுத்துட்டு இந்த தை ammavasai பூஜை மட்டும் செய்வாங்க. மதியம் வந்து வடை, பாயசம், சாம்பார் சாதம் என்னென்ன நம்ம வந்து படைக்கணுமோ அது எல்லாத்தையுமே வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் காக்கைக்கு சாதமிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றவங்களும் உண்டு. இந்த காக்கைக்கு சாதமிட்டு அப்படின்றது வந்து எதற்காகனா அந்த பித்ருக்களே சாப்பிட்ற மாதிரி அப்படின்றது தான் வந்து ஒரு நம்பிக்கை மனிதர்களிடத்தில், நம்மிடத்தில். அதனால தான் இந்த தை ammavasai இன்னமும் ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.